IHS Tamil Nadu அமைப்பின் சார்பில் கோவையில் வரும் நவம்பர் மாதத்தில் உலகின் முதல் போலோ பிரீமியர் லீக் மற்றும் இந்தியாவின் முதல் குதிரையேற்ற சாம்பியன்ஸ் லீக் போட்டிகள் நடைபெறவுள்ளன. இந்த போட்டிகளுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு மற்றும் லோகோ வெளியீட்டு நிகழ்ச்சி கோவை அவினாசி சாலையில் உள்ள தனியார் ஹோட்டலில் 20/7/2024 அன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு IHS Tamil Nadu மாநில தலைவர் பாலாஜி தலைமை வகித்தார். இந்த நிகழ்வின் சிறப்பு விருந்தினர்களாக கோவை மாநகர காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன், எக்ஸ்போவின் குழுமத்தின் தலைவர் மகேந்திரன், நடிகர் பிரசாந்த், SNR sons அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் சுந்தர், எமரால்டு குழுமத்தின் இயக்குநர் நிஷ்டா ஸ்ரீ ஸ்ரீனிவாசன், IHS அமைப்பின் தென்னிந்திய கன்வீனர் நவநீத் ராஜ் மற்றும் பார்க் கல்விக் குழுமத்தின் தலைமைச் செயல் அதிகாரி அனுஷா ரவி ஆகியோர் கலந்து கொண்டு நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள இந்த இரண்டு போட்டிகளுக்கான லோகோவை வெளியிட்டனர். இந்த போட்டிகள் வரும் நவம்பர் 20 முதல் 30ஆம் தேதி வரை கோவை மாவட்டம் சர்க்கார் சாமக்குளம் வட்டாரத்தில் உள்ள வெள்ளானைப்பட்டி ஊராட்சியில் உள்ள அரங்கில் நடைபெறவுள்ளது. உலகில் முதல் முறையாக IPL, TNPL போல இந்த போலோ பிரீமியர் லீக் அமைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் முக்கிய நகரங்களை முன்னிறுத்தி Kovai centre king, Salem Saddle soldiers, Madurai mallet magicians, horse play soldiers Nellai, Trichy turf torpedoes, Chennai champions என மொத்தம் 6 அணிகள் இதில் பங்கேற்க உள்ளனர். குதிரை ஏற்ற சாம்பியன்ஸ் லீக் போட்டியில் மொத்தம் 12 அணிகள் பங்கேற்க உள்ளன. இது ஒரு தேசிய அளவிலான நிகழ்ச்சியாக நடைபெறவுள்ளது. மேலும் இந்த இரண்டு நிகழ்வுகளும் சர்வதேச தரத்தில் நடைபெறும் என்றும், இந்த போட்டிகளை மதிப்பீடு செய்ய நிபுணத்துவம் மிக்க நடுவர் குழு அமைக்கப்படும் என்றும், இந்த இரண்டு போட்டிகளிலும் வெற்றி பெறுபவர்களுக்கு பெரும் பரிசு தொகை உண்டு என்றும் IHS அமைப்பினர் அறிவித்துள்ளனர். இந்த போட்டிகளை ரசிகர்கள், பொதுமக்கள் நேரில் காண்பதோடு பிரபல விளையாட்டு தொலைக்காட்சி சேனல்களிலும் OTT தளங்களிலும் ரேடியோ மூலமாகவும் பார்க்க, கேட்க ஏற்பாடு செய்யப்பட்டு வருவதாகவும் IHS அமைப்பினர் அறிவித்துள்ளனர்.
Okay, so it's time for us to reveal the logo launch with a countdown. Can we go with the countdown, please? Ready? 3, 2, 1.